இப்போ லைவ்ல ஒரு சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. ஏற்கனவே ஒரு புள்ள வந்து என்ன பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களோட டார்ச்சர் தாங்க முடியாமல், புள்ளி தாங்க முடியாமல் ஓடி போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு போயிருச்சு. அது நந்தினி. இன்றைக்கி வந்து ரம்யா புள்ள வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு வந்துருச்சு. இப்போ தான் தூக்கிட்டு போய் கன்ஃபெஷன் ரூமில் போட்டிருக்காங்க. அந்த புள்ள மயக்கம் போட்டு உள்ளுக்குள்ள கிடக்குது. இவனுக்கு என்னென்னா வந்து சூப்பர் டீலக்ஸுக்கு இதுக்கு வந்து சண்டை போட்டுருக்காங்க. அந்த சுபி பொண்ணை வந்து இவன் யார் சபரி உட்காந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கான். அதாவது எங்களுக்கு எதுவுமே பண்ண தெரியாது, ஏன்னா நீங்கள் வந்து சூப்பர் டீலக்ஸ், அதாவது நாங்கள் சூப்பர் டீலக்ஸ்னால் அப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லி வந்து இந்த புள்ள சொல்லுது. யார்? சுபி சொல்லுது. அதுக்கு வந்து இவங்க கவுண்டர் அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லி பேசிட்டாங்க. உள்ளுக்குள்ள ஒரு பொண்ணு வந்து அது சோறு கிடைக்குதா இல்லையான்னு சொல்லி உட்காந்து புலம்பிட்டு கிடக்குது. மயக்கம் போட்டு வந்துருச்சு. இவனுக்கு இன்னும் உட்காந்து தைய தக்கான்னு குதிச்சுட்டு கிடக்காங்க. இந்த வாட்டி நடக்கிற ப்ரோக்ராம் எல்லாமே இது மாதிரி வன்மத்தை கொட்டி அந்த புள்ளி பண்ணுவான்னு சொல்லுவாங்கள்ல, புள்ளி பண்ணி அது மூலமாக வெளியே அனுப்புகிற குரூப்பாக தான் இவனுக்கு இருப்பாங்களே தவிர இவனுக்கு வந்து உட்காந்து இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் கொடுப்பாங்கனாலும் கிடையாது. சோறு தண்ணி கொடுக்கறதில்ல, சோறு தண்ணிக்கு பிரச்சனை வருது. அப்புறமேட்டு என்ன பண்ணுறாங்க, மாற்றி மாற்றி இவங்க வந்து புள்ளி பண்ணிக்கிறது, கிண்டல் பண்ணுறது, இதுதான் இவங்களோட மேக்ஸிமம் கண்டென்ட்டே தவிர அதை தாண்டி இவங்களால் வேறு எதுவுமே பண்ண முடியுமாங்கிறது எனக்கு தெரியல. எவனை பற்றியுமே ஒரிஜினல் கேரக்டரே தெரியல. யாருமே மனசு விட்டு பேசுகிற மனநிலைக்குள்ளே இருக்கிற மாதிரியே தெரியல. எல்லாம் பேசுகிறதுக்கே வாய் வலிக்கிற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. நான் பார்த்தேங்க, நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக பார்க்குறேன், பேசுகிறது அப்படியே ரொம்ப டயர்டாகிறாங்க. சும்மா பேசுகிறதுக்கு டயர்டாகிற குரூப் நான் வாழ்க்கையில் நீ தாங்க பார்க்குறேன். பேசுறதுல என்னங்க கஷ்டம், மனசு விட்டு பேசலாமே. அப்படியே அமைதியாக பேசுகிறாங்க. மைக் இருக்குதுன்னு தெரியும், நீ என்ன தான் குசு குசுன்னு பேசினாலும் எல்லாத்துக்கும் தெரியுங்கிறது தெரியும். அதையே உட்காந்து அவ்வளோ சுங்கித்தனமாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்கன்னு தெரில. இவங்களுக்கு என்னென்னா திங்கிறது, சாப்பிட்றதுக்கு ஒரு சண்டை போடுறது. இந்த டைம் வந்து நடுவில் கொண்டு வந்து கிச்சனை வச்சதுக்கு உண்டான காரணமே இவனுங்க சோத்துக்கு அடிச்சுக்கிட்டு சாவணுங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. யார் இப்போ அதில் என்ன பிரச்சனைனா, இங்கே உட்காந்து டாஸ்க்கு இவன் இந்த பொண்ணு மயக்கம் போட்டு வந்துச்சுன்னு சொன்னு அது கூட கண்டுக்காமல் உள்ளுக்குள்ளே வந்து சுபிலாம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு தான் இவங்க கேட்டாங்க, உள்ளுக்குள்ளே ஒருத்தவங்களுக்கு அடிபட்டு ஒருத்தவங்க வந்து மயக்கம் போட்டு வந்துருக்காங்க, அது கூட யோசிக்காமல் உட்காந்து நான் டாஸ்க்கு தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வந்து உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கிற மனநிலையை என்ன பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதை கொஞ்சம் ஒரு செகண்ட் யோசிச்சு பார்த்தா அதுவும் கொஞ்சம் நியாயமாக தான் தெரியுது. அதாவது உள்ளுக்குள்ளே ஹவுஸ் அப்படின்னு இடத்துக்குள்ளே இருக்கிறதுல வந்து ரூல்ஸை தாண்டி சில விஷயங்கள் செய்யணும், ரூல்ஸுக்குள்ளே இருந்து சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு இருக்குது. இந்த மாதிரி வந்து மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படிலாம் வரும்போது போன சீசன்லேருந்து எந்த சீசனாக இருந்தாலுமே அவங்க வந்து அதுக்குன்னு ஒரு எஃபோர்ட் போடுவாங்க. அவங்க எல்லாருமே வந்து ஒட்டுமொத்தமாக அதில் நிற்பாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் உருவாக்கும். இப்போ பிக் பாஸ்க்குள்ளே ஒரு 19 பேர் இருக்காங்கல்ல, அந்த 19 பேருக்குமே ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து ஒவ்வொரு பார்வையில் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். பிக் பாஸ்க்குள்ளே கவனிப்பாங்க. இப்போ நான் கமருதீனை பற்றி பேசினா ஒருத்தங்க கவனிப்பாங்க, அப்புறமேட்டு ரம்யா பற்றி பேசினா ஒருத்தங்க கவனிப்பாங்க, திவாகரை பற்றி பேசினா ஒருத்தங்க கவனிப்பாங்க, இவனை பற்றி அப்படி ஒவ்வொருத்தங்களையும் தனித்தனியாக கவனிக்கிறாங்கல்ல. அப்படி கவனிக்கும்போது இந்த மாதிரி ஒரு பொதுவான பிரச்சனை நடக்குதுன்னா அந்த நேரத்தில் வந்து இவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாத்தையும் என்ன சொல்கிறது, இவங்க வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறது தகுதி இருக்குதா இல்லையா அப்படிங்கிற விஷயம் வரும். இவங்க என்னென்னா அப்படி நடந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட பேர் வந்து வெளியே தெரியுது அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கலாம். அதாவது இந்த மாதிரி சூழ்நிலை வந்தால் கூட நாங்கள் டாஸ்கில் வந்து தெளிவாக இருக்கோம் அப்படின்னு காட்டிக்கிறதுல என்ன ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்க போகுதுன்னு தெரில. பட் ஆனால் அது ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு விஷயத்தில் ஒரு நெகட்டிவ் ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக கூட அவங்க பண்ணலாம்.
ஆக ஒரு புள்ள மயக்கம் போட்டுருச்சு. இவங்க இன்னும் ஒழுங்காக இவங்க செய்கிற சோத்தெல்லாம் தின்னோம்னா மயக்கம் போடுறதுலேருந்து வாந்தி பேதி இதெல்லாம் வரத்தான் போகுது. ஜூலி முதல் சீசனில் உட்காந்து ஒரு பொண்ணு இருந்துச்சு, ஜூலின்னு உட்காந்து ஐயோ அக்கா வயிற்று வலி தாங்க முடியலக்கான்னு அப்படின்னு கதறிச்சுல, அந்த மாதிரி கதறக்கூடிய சூழ்நிலை கூட நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே புதுசாக ஒரு இடத்துக்கு போய் நம்ம சாப்பிட்றோன்னா மொதல் ஒரு வாரத்துக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. நம்ம வந்து வேறு சாப்பாடு, வேறு ஆங்கிளில் வந்து வேறு ஃபார்மேட்டில் உப்பு போடுறது, சக்கரைலேருந்து எல்லாம் மாற்றி மாற்றி போடுறோம்ல, இதெல்லாம் இனிஷியலாக தெரியாது. ஒரு 10 டேஸ் போகும்போது தான் அந்த இடத்துக்கு அடாப்ட் ஆக முடியாமல் உடம்பு வந்து தடுமாற ஆரம்பிக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்துக்குள்ளேயே நிறைய பேருக்கு வந்து அந்த விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் வந்து திவாகர் சோறு போட மாட்டேன்னு சொல்லி வந்து இந்த சண்டையை அப்படியே ஆல்ரெடி போயிடுச்சு. ஸோ அந்த சண்டை அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புள்ள சோறு திங்காமல் இந்த என்ன சொல்கிறது உடம்புல எனர்ஜி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மயக்கம் போட்டுருச்சு. அது ஒரு பக்கம். நாங்கள் வேலை மட்டும் தான் வாங்குவோம், நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இது ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, பிக் பாஸ் ஸ்கிரிப்ட்லேயே ரொம்ப மட்டமான ஸ்கிரிப்ட் இதுதான். நாங்கள் ஒருத்தவங்க வேலை வாங்குவாங்க, ஒருத்தவங்க வேலை செஞ்சாகணும், நார்மலான மனுஷங்க சூப்பர் டீலக்ஸான மனுஷங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஆணும் பெண்ணுன்னு திருப்பி பிரித்து பிரித்து போட்டிருந்தா கூட ஒரு நல்ல, போன வாட்டி அதுவே இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. இது ரொம்ப மொக்கையாக இருக்குது. அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இம்பேக்டே உருவான மாதிரி எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் எழுதுங்க, பார்த்து பேசிக்கலாம். நன்றி.